பண்றேன்.
அச்சு போடுவேன்.
அப்படி பண்ணுவா? சரி. நம்ம ரெண்டு பேருமே பைத்தியம் இல்ல, ஒன்னா பைத்தியம். ஆமா, எனக்கு இதே வேலை தான்.
நீ புள்ள திருடி தானே?
ஐயோ ஐயோ, நான் இல்லடி அம்மா.
ஏய், எனக்கு அதெல்லாம் தெரியாது. என் புள்ள கொடு, புள்ள கொடு,
ஏய், யாரு
புள்ள கொடு.
ஏ பையா, எது பண்ணாலும் எழுந்திருக்காத, காது கடிச்சிடுவாடா. நானே கம்முன்னு தானே பாத்துக்க அந்த பாய்.
புதுவா மூட்டை தந்து விட்டுக்குதேன்னா
புள்ள
நான் மல்லிகை கிடையாது, நான் மிச்சர் கொடுக்குது.
என் புள்ள நீ தான் சார்
ஏய், அதிகமா எவன்? நான் எங்கடி புள்ள வச்சுக்கிறேன்? நான் புள்ள வச்சுக்கிறேன், கடையா வச்சுக்கிறேன். நான் ஆம்பளை பொண்ணுன்னு வச்சுக்கிறதுக்கு.
தேசத்திலே எப்படி வாழ போற நானே நானே
அப்பாடா பாயுங்க அடி அந்த தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே. குடிக்க கஞ்சிக்கும் இல்ல, கட்ட கண்டைக்கும் இல்ல, எப்படி வாழ போறேன்.
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த சித்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவே என் பேர் தான் விறகு வெட்டி வேலைங்க. என் மொண்டாட்டி பேர் வேலாய். அவ பேர் வேலாய் இல்ல, சுத்தமான லோலாய். மூணாம் தரமா கல்யாணம் பண்ணி வந்த சனின காலையில இருந்து விறகு வெட்ட போறி கஞ்சியை தடி சொல்லிட்டு வந்தமா போய்தோ புளியமத்துக்கு மேல 4 வாரம் வந்து கம்யூனிட்டி மட்டும் ஆளை காணும். இன்னைக்கு வருத்தம் ஒரு முடிவு எடுத்துறேன். ஒண்ணு அடிக்கிறடி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவ போனோம், இல்ல எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போகணும்.
நல்லதொரு குடும்பம் புழுடா.
நாய் வந்து புடுங்கும் பொட்டி கரப்பா,
அண்ணா பொட்டிக்காரப்பனா?
அதான் பொட்டி கரப்பா. நல்லா இருக்கிறீங்களா?
அண்ணா நீங்க நலமா?
நான் நட்டுல வித்துட்டுங்க.
சௌக்கியமா?
சவுக்கு மரம் ஏத்திட்டு வேலைக்கு ஏத்த மரம் வச்சுக்கிறேன்.
சேமமா?
சோமங்கடத்துல மொத்தம் லிங்கி தான் இப்பலாம்.
நல்லா இருக்கீங்களா கேட்டனா?
நானும் நல்லா இருக்கிறேன், என் பொண்டாட்டியும் நல்லா இருக்கிறான்.
அவங்க சூப்பரா இருப்பாங்க.
உன்னை கேட்டாங்களா? என் பொண்டாட்டி சூப்பரா இருக்கிறான்னு ஒண்ணு கேட்டாங்களா?
நான் நல்லா இருப்பாங்கன்றது இங்கிலீஷ் ஆங்கிலத்தை சொன்னேன்.
அட மங்களகரமா இருப்பா.
ஆமா, என்ன விஷயம்?
சாமி, ஒரு முக்கியமான விஷயம் சாமி. என் பேர் தான் விறகு வெட்டி வேலை, என் பொண்டாட்டி பேர் வேலை ஐங்க.
ஆமா,
காலையில இருந்து விறகு வெட்ட வந்தேங்க. வரும்போதே என் பொண்டாட்டி சொல்லிட்டு வந்தேன், கஞ்சி எடுத்துக்கிட்டு சீக்கிரம் வாடின்னு. கம்யூனிட்டி முன்னே இது வரலாம் ஆளை காணுங்க.
அடடா,
நான் விறகு வெட்டி எடுத்து போய் பக்கத்து கிராமத்தை வித்துட்டு கவர்மெண்ட்டுக்கு எடுத்து போய் 135 ரூபாய் பணம் கட்டணும்.
130 என்ன பாத?
135 ரூபாய்
அண்ணா பாட்டில 130 தான் போட்டுருக்க, நீ 5 ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா சொல்றீங்க.
கவர்மெண்ட் ரேட்டுனாவோ 130 தான்.
சரி
அந்த அட்டை கொட்டி பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு 5 ரூபாய். ஏமா அம்மா தாலி கட்டி எடுத்து போய் வைக்கிட்டு ஒரு நாளைக்கு 4 பாட்டு சாப்பிட்றா. 4 5 20 ரூபாய் கிளாஸ் வாட்டர் வாங்கினா சைனீஸ் வாங்கினா எவ்வளவு செலவுக்குது?
ஏன்னா அந்த 20 ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறிய?
ஆமா,
வாழ்க்கையில் குடிக்காம இருந்தா எவ்வளவு மிச்சம் பண்ணலாம் தெரியுமா?
எவ்வளவுபா?
20 ரூபாய் 500 வச்சுங்க. ஒரு மாசம் குடிச்சா 15,000 ஆகுது. ஒரு வருஷம் குடிச்சா 1.5 லட்சம் ஆகுது. 10 வருஷம் குடிச்சா 15 லட்சம் ரூபாய் அடிக்கிற நியாயம் அதெல்லாம்.
அப்புறம் நம்ம எங்க இருந்தோம்னா இடம் வாங்கி வீடு கட்டுறது?
எங்கிட்ட வர்றீங்க நீங்களா?
ஆர்மில இருந்து வரோம்.
என்னத்தா ஆறுல இருந்து வரா? மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணுமா?
யாரும் இப்ப நன்றியோட இல்லைண்ணா.
தாய்நாட்டு மீது பற்று இருக்கணுமா? கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது. நம்ம போய் சாப்பிடலாம், கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்?
மொத்த பேரும் ஒண்ணுதான்.
காலைல போடலாம், கம்முன்னு இரு. நீ ஒன்னும் அவசரப்படாத.
ஏன்னா இவ்வளோ நாட்டு மீது இவ்வளோ பற்றா உனக்கு?
ஏமா, நான் இந்திய குடிமகன்.
பெருங்குடி மகன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். 2 நாளைக்கு முன்ன அண்ணிய வச்சு அடிச்சு வெளி தந்தது என்ன விஷயம்?
செம்ம காட்டு காட்டு மாதிரி பொண்டாட்டிய.
ஏன் என்ன விஷயம்?
என்னப்பா அநியாயமாக்குது? ராமசாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, கோயில்சாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, முனியாண்டி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது.
என்ன?
இப்படியே போனா அங்க ஒரு ஏரி இருக்குதுண்ணா.
அந்த ஏரி இல்லப்பா, கவர்மெண்ட்ல போட்ட 1000 ரூபாய் அக்கௌண்ட்ல ஏறிக்குது. என் பொண்டாட்டிக்கு ஏறலீங்க.
ஏன்னா பணம் போடுறதுக்கு அவங்க என்ன செய்வாங்க?
கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சுக்கிட்டு நான் குடும்பம் பண்ற லட்சணம்.
ஓஹோ,
அதனால தான் 1000 ரூபாய் போடாது விட்டான்.
அதனால அவங்க பாவம் என்ன பண்ணுவாங்க?
செம காட்டு காட்டு பாரு.
அண்ணா எனக்கு கூட ஏறலண்ணா.
ஓ, உனக்கு ஏறலையா? ஃபார்ம் புள்ள பண்ணியா? ஏய், ஃபார்ம் புள்ள பண்ணாது எப்படி அக்கௌண்ட்ல போடுவாங்க?
அது ஒண்ணு கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிட்டு இருக்குதுண்ணா, என் குடும்பம் அப்படித்தான்ட்டு.
நம்ம குடும்பம் லட்சணம் கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சிட்டு இருக்குது.
நம்ம ரெண்டு பேரும் ஒரே குடும்பம் தானே.
சரி விடு. ஏங்க, ஒரு முக்கியமான விஷயம். என் பொண்டாட்டி வந்து கஞ்சி எடுத்துட்டு வந்து அங்கேயும் இங்க அரைஞ்சு கிடக்க போறான். நான் எட்டு போய் வித்துட்டு வரேன். என் பொண்டாட்டி வந்தாங்கன்னா இந்த வட்ட பாறையிலே உட்காந்துன்னு சொல்லு.
சரிண்ணா சரிண்ணா.
சரிதானா? போய் எட்டுவா.
என்ன திரும்புற?
சாமியா.
கதிரவன் இந்த மைந்த நதிக பலமுடையோன், கதிரவன் இந்த மைந்த அதிக பலமுடையோன்.
ஏய் அடுத்த
பிரபு
எப்பா
அடே பீமேசா, அடே பீமேசா, ஓ பீமசேனா, அடே காவலா, நான் யார் என்ற விளக்கம் தெரிகிறதா நன்றாக?
என்னது? என்ன பம்பா பீமச்சரணமா? சொல்லுங்க பிரபு. சொன்னா தெரியும் பிரபு.
அப்படியா?
ஆமா.
நான் கதிரே வழின்ற மைந்தன்
அதிக பலமுடையோ. ஆஹா,
அடே காவலா முட்டிலாம் நோயில முட்டி போட்டு. ஐயோ ஐயோ, அடே காவலா,
சொல்லுங்க பிரபு.
நாடு நலம் தானா?
சந்தோஷமா இருக்காங்க.
நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் சோமம் தானா?
எல்லாம் லிங்கு கட்டிக்கிறாங்கம்மா.
ஓஹோ, என்னுடைய ஆட்சியில் ஏதாவது குறைகள் இருக்கிறதா?
ம், குறையே இல்லை.
பைத்தியம் பைத்தியம், ஏன்னா பேச்சு வருதுங்க. உள்ள கொடுங்க.
முறையில
அஜித்துக்கு மட்டும் கொடுக்குறேன், எனக்கு கொடுக்க மாட்டேன்.
முறை
அச்சு போடுவேன். என்ன உள்ள கொடுக்குறியா இல்ல அச்சு போட மாட்டேன் மாதிரியா? அஜித்துக்கு மட்டும் கொடுக்குற, மாமுனிங்க மாமுனிங்கன்னு
நம்ம அண்ணன் போய் போற அதெல்லாம்
எனக்கு அதெல்லாம் தெரியும். புள்ள கொடுக்கணும். நான் கட்டு துட்டே போக மாட்டேன். உள்ள கொடுக்குறியா? சிரிப்பு தான் அவனுக்கு. மாமா மாமா ஒரு ரூபா கொடு மாமா, ஒரு ரூபா கொடு.
நீ நான் அனந்தன் முறை கம்முனு
பேச மாட்டேங்கிறேன். எல்லாம் மாமன் தான்.
ஒரு ரூபா கொடு.
ஒரு ரூபா கொடு மாமா. மாமா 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 ஒரு ரூபா கொடு மாமா. பீடி தான் பீடி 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 குத்தா
100 ரூபா தரேன். இல்ல இல்ல, இப்போ இப்போ இப்பயே போகணும். டேய் போயா
வயிற்று சிரிச்சு கிடத்துக்கு போறான்.
எல்லாம் அறப்போது நாய்ங்க, எல்லாம் அறப்போது நாய்ங்க.
ஐயோ ஐயோ மகனே ராஜா, என் செல்வமே, பெற்ற வயிறு பற்றி எரிகிறதாடா என் கண்ணு. நீ எங்கடா இருக்க? நான் உன்னை எப்படா பார்க்க பாரு? என் மகனை காணுமே ராஜா. ராஜா அழக்கூடாது, அம்மா கூடவே இருக்கணும்.
அமைதியா இருங்கய்யா.
அழாத தூங்குறியா? அம்மா நான் உனக்கு ஆறு ஆறு பாடுறேன், நீ பட்டு தூங்குறியா? அழக்கூடாது. பசங்க பூசிக்காரன் வந்து பிடிச்சி போடுவான். ஆமா, பூசி பிடிக்கிறோம். அலா பாஸ் வருவாப்புல, அலா பாஸ் அலா பாஸ் வந்து பிடிச்சி போடுவாப்புல. ஆமா, எங்க ஊருக்குலாம் கூட அலா பாஸ் தான் வருவாப்புல. அழாத.
கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல.
வாங்கினேன் கையில போனல, காசு போன இடம் தெரியல.
கையில வாங்கின பையில போடல, காசு போட இடம் தெரியல. என் காதலி பாப்பா காரணம் கேப்பா, ஏது சொல்வனே தெரியல. ஏழைக்கு இங்கே இடமில்ல. கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம். மாசம் 34 வளைச்சு பருவ முடிச்சு உருவையழைச்சு.
அண்ணே
மாசம் 34 வளைச்சு பருவ முடிச்சு உருவையழைச்சு. காசு வாங்கினா கடங்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிக்கிறான். அவன் எனக்கு உனக்கு பிரிக்கிறான். கையில வாங்கின பையில போட காசு போட.
ஏய் ஏய் பைத்தியம். ஏய் ஏய் யார் ஆடிங்க அம்மா.
அடி உமா. ஏய் ஏந்திரியா.
ஏய் ஏய்
என்ன விட்டுறா ராஜா? ஏம்மா உங்க ஐடி
அம்மா தாயா என்ன விட்டுறா, என்ன விட்டுறா.
உங்க ஐடி குட்டா நல்லா இருக்கு ஏம்மா.
அம்மா உங்க வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு அம்மா.
ஏய்
ஏய் வாய்மா
ஐயோ. ஆ ஆ சரி.
பேசக்கூடாது.
ஆ சரி, பேச மாட்டான். ஏய்
என் புள்ள நீ தான் தூக்க மாட்டான்.
ஆமா, எனக்கு இதே வேலை தான்.
நீ புள்ள திருடு தானே?
ஐயோ ஐயோ, நான் இல்லடி அம்மா.
ஏய் எனக்காக தான் என் புள்ள கொடு, புள்ள கொடு,
ஏய் யாரு
புள்ள கொடு.
தர தர ஏத்து, தர தர புள்ள தர ஏத்து. அம்மா நானு என்ன பண்ணா?
நான் பண்ற மாதிரியே பண்றியா? நான் பண்ற மாதிரி பண்ணு.
அப்படி பண்ணுவா? ஆ ஆ சரி, பண்றேன் பண்றேன்.
அச்சு போடுவேன்.
ஏ போடி தேவடியா.
ஏய் போடி தேவடியா.
ஏ யாரு சொல்றா? ஆ சரியா. அம்மா போயிட்டா. இந்த கசமான நம்மளே பைத்தியம்.
பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
ஒருத்த யாரு பைத்தியம்?
ஏய்
ஏய் ஏய் ஏய் லூசு. ஆ சரி, அருமைக்கு அருமைக்கு.
கஷ்டமான நம்மளே. ஐயா,
ஏய் வேணா சொல்லுது கேளு.
வானா சொல்றது கேளு. ஏய் பைத்தியா, வாத்தா நீ தாடி பைத்தியா?
ஏ பைத்தியம், நீ தான் பைத்தியம்.
நான் இல்ல பைத்தியம், நீ தான் பைத்தியம்.
நான் இல்ல பைத்தியம், நீ தான் பைத்தியம்.
கடவுளே கடவுளே, நம்ம ரெண்டு பேருமே பைத்தியம் இல்ல, தான் பைத்தியம்.
ஐயோ கடவுளே கடவுளே. ஆ புள்ள கொடுக்குறியா?
யாரு? நான் என்ன புள்ள கடையை வச்சுக்கிறேன்?
நீ பைத்தியம் இல்லையா?
ஆஹா, நான் இல்ல.
நீ இல்ல பைத்தியம். நானா பைத்தியம்?
அடிதான் ஐயோ ரெண்டு தாட்டி வந்தேன்.
பைத்தியம் அச்சு போடுவேன். காது பைத்தியம் பைத்தியம்.
எப்படியா பையன் கம்முன்னு கைட்டாண்டா.
ஐயோ பைத்தியம்.
நீ என்னடா கொடுமை சாமி, என்ன பைத்து பைத்து இந்த பைத்திய பைத்து வரா.
அச்சு போடுவேன்.
அம்மா சாமி, நான் தாண்டி அம்மா பைத்தியம், நீ தெளிவா தாக்குற.
நீ தான் பைத்தியம்.
ஆமா, நான் தான் பைத்தியம்.
புள்ள கொடுக்குறியா?
ஏய் யாரு வா?
ஏய் நான் என்ன பைத்தியம்?
நான் இல்ல பைத்தியம், நீ தான் பைத்தியம்.
நீ தான் பைத்தியம். சொல்லுமே சொல்றியா?
யாரு?
நீ ஆமா.
நான் சொல்லுவா?
ஏய்
சரி.
கை
வாடா,
ஆ,
தேடு.
என்ன பண்ணுகிறா? எங்கடா போற? வாடா இங்க. என்னடா பாக்குற? சாப்பிட்டு வாடா, என்ன முறைக்கிறா?
யாரு கூப்பிட்டுக்கிறாங்க?
God bless mummy.
இதோ வந்துட்டு வந்துட்டு வா. வரையிற.
God bless mummy.
God bless mummy, God bless daddy.
God bless daddy.
ஏய் சரியா தான் சொல்றா.
God bless daddy.
God bless daddy. Daddy ஆ
Daddy இல்ல, டா
டா
டா டி.
டி
யார் D?
கடிச்சு D.
Daddy.
Teacher.
God bless teacher.
God bless teacher.
Teacher teacher.
God bless teacher. Teacher.
I know a face, a lovely face.
I know your face. நீயே பேய்
I know a face, a lovely face.
face. கடவுளே, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை டிங்கு டிங்குன்னு ஆச்சு.
As full of beauty
ஆ புல்லா beauty.
ஆசிய face.
as a bank.
Asia bank இல்லை, ஸ்டேட் பேங்க் தான். வைவிடு வைடா, போய் நேரு. ஆள் ஒருத்தர் புடிச்சு விடுறேன்.
புள்ள கொடுக்குறியா?
புள்ள தான் ஓணும் உனக்கு.
ஆமா, புள்ள தான் ஓணும்.
புள்ள கொடுக்கணும், இங்கே தான் வரான். நீ இரு.
டேய் வாடா, என்னடா இந்த நேரத்துல போய்?
மாலை போட்டா சாமிங்கெல்லாம் அன்னதானம் பண்ணுன்னு கேள்விப்பட்டுக்கிறேன். ஊரா வீட்டுல வாங்கி வச்சாங்கன்னா அதை எடுத்து அன்னதானம் பண்ற ஒரே சாமி நீ தான். சாமியா செல்லக்குட்டியே வாமா. என் பையில இருந்து மிச்சம் ஏத்தியா? என் பையில இருந்து ஏத்தியா? ஆ வா ராஜா. என்ன ராஜா, என்னை விட்டு சாப்பிட்டு உனக்கு எப்படிதான் மனசு வருது? உன்னை விட்டு சாப்பிட்டு எனக்கு மனசு வரலடா. தம்பி விட்டு பையா வாடா ராஜா. முதல்ல மீங்கிடு. சாப்பிட்டியா? ஏய் யாரவ முக்கியமான ஆள் வந்துக்கிறாங்க.
யாரு?
சாப்பாடு எடுத்தா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தானே உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆமா,
அண்ணி அண்ணி வந்துக்குதே.
என்ன தந்தாரா?
நான் சாப்பிட்ட சாப்பாடு உனக்கு வச்சுக்கிறா. கஞ்சி கஞ்சி போனா நல்லா ஊத்துவா.
கஞ்சா பச்சை மிளகா இருக்குதா?
பச்சை மிளகாயா அங்க போனாவே உனக்கு காரம் தான்.
காரமா இருக்கணும்.
போ போட ராஜா.
என்ன சொல்றா?
போய் நான் குடிச்சிட்டு நீ குடிச்சிட்டு வாமா.
கொஞ்சம் குத்திட்டு வரட்டா?
ஆ போப்பா, நான் மிச்சர் கொடு.
ம் சரி. ஐயா கடவுள் வயல
பேசு ராஜா.
இதான் இதான் அப்படியே வச்சுன்னு நான் அப்புறம் வாங்கிக்கிறேன். ஐயோ என்னண்ணா தலையெல்லாம் பூ சுத்திங்கா? என்ன
அது பூ நிறைய வாங்கியாந்து கொடுத்துட்டா அது ஏன் வேஸ்ட் ஆகணும்? மொத்தமா சுத்திக்கினா.
அண்ணியா
நீ போ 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 போ
டவுட்டா போ போன்றான்.
போடா ராஜா, போ போ போடா போடா.
டைம் வர சொல்றான்.
நம்ம தாத்தா போ.
போடா.
யோவார டவுட்டா சொல்றேன்ப்பா.
என் பெற்ற இன்பம் வையகமும் பெறட்டும். போ.
அண்ணியா ஓ அண்ணியோ பசி அடிக்குது, என்ன பண்ண?
ஐயோ ஐயோ போச்சப்பா. வந்துடா வந்துடா. வாடா டேய். டேய் மாட்டிக்கினானே. ஏ பையா, எது பண்ணாலும் எழுந்திருக்காத, காது கடிச்சிடுவாடா. நானே கம்முன்னு தானே படுத்துக்க போய். ஏய் என்னடா செவடியா பையான்றா? மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்துக்கு.
எத்தனை வாசனை வைக்கிறா.
என்னடா வைக்கிறாங்க?
ஐயோ என்னால லூசு கிட்ட தந்து விட்டு.
ஏய் வாய் திறக்காதடா, கம்முனுடா.
ஏம்மா என்னாச்சு?
ஏய் அவன் என்ன பண்றானோ அதெல்லாம் பண்ணு. எப்படியா அவன் என்ன பண்றானோ அதே மாதிரி பண்றான்.
சாவு போறேன் நீ. நேத்து
நான் பண்ற மாதிரி பண்றேன்.
நீ சொல்ற மாதிரி செய்யலாம். ஓ ஓ
எல்லாருக்கும் ஒரே மெத்தடா பண்றானா? ஐயோ மூக்கு தூக்கிட்டாளா? போச்சா?
நான் மல்லிகை கிடையாது, நான் மிச்சிட்டு கொடுக்குது.
என் புள்ள நீ தான் சார் வாடா.
அதிகமா எவனா? நான் எங்கடி புள்ள வச்சுக்கிறேன்? நான் புள்ள வச்சுக்கிறேன், கடையா வச்சுக்கிறேன். நான் ஆம்பளை பொண்ணுன்னு வச்சுக்கிறதுக்கு யாரா? மா புள்ள தானே வேணும் உனக்கு? ஐயோ பர பர. ஏய் மாலை போட்டுக்கிட்டு தேவடியா. ஐயோ பாப்பா பாரா, டேய் செட்டி கூட வர கீஞ்சி போய்க்குது. ஐயோ ஏய் பைத்தியம் பீஸ் ஆகுது.
அடிச்சிருவேன் அடிச்சிருவேன். ஏங்க
இல்ல ஏந்த மாட்டேன் நான்.
ஏமா புள்ள கடைக்காரர் தோக்கிறாரு பாருமா. இதோ புள்ள கடைக்காரர்.
வயசாயிடுச்சு.
என்ன பண்ண? என்னது அப்படின்னா என்னடா டேய்?
ஏய் ஜிப்பு போட சொல்றாடா.
சரி, ஐயோ எங்க ஜிப்பி போடுறது? ஜிப்பி நான் போட்டு விடுறது. இது டைட் முதல்ல அடிச்சு வச்சுக்கோ.
அடிக்கூடாது, சச்சிருவேன்.
நானே போடு, நானே போடு.
சாமி சாமி
சாமி சாமி கம்முன்னு மாட்டல மாட்டல. அது நல்லா இரு. கொக்கி அத்தனுக்குதுடி, கொக்கி அத்தனுக்குது. அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அப்படி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஜிப்பி போட்டேன்.
புள்ள கொடுக்குறியா?
யாரா புள்ளியா? என் மொண்டாட்டிக்கு உனக்கு கொடுக்காதுங்க. கூப்பிட்டு கொடுக்கறதுக்கு நான் புள்ள.
கொடுக்க மாட்டியா?
சரி, நான் அப்புறமா தரேன் உனக்கு புள்ள.
காசு கொடுக்குறியா?
காசு அவனா காசு வச்சுட்டான். டவுச்சூர்ல இருக்குது, டவுச்சூர்ல டவுச்சூர் உள்ள இருக்குது. கைவு பீடியில் கூலி தாங்க.
பீடி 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 ஒன்று கொடு.
வேற என்ன?
மாமா மாமா
திரும்பிட்டாடா.
மாமா பெரிய மாமா
ஆமா, அடிக்க
பெரியமா மாமா குண்டு மாமா பையா ஓடி புடி மாட்டிக்கினா அவள் தான் போ. மாலை வேற போட்டுக்கிற.
ஆந்த மாமா விடிவேலி சார்ல புள்ள கொடுக்குறியா? 37 வயசு ஆயிடுச்சு. இதுக்கு மேல எங்க போய் என்ன பண்ண போறேன்? சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும் இந்த வருஷத்துல. மாமா மாமா புள்ள காசு
ஏய் எங்க போனாலும் கட்சியில் அங்க வந்து நிக்கிறா.
டீ குடிக்கணும், துட்டு வேணும்.
ஏய் யாருக்கு துட்டு கம்மி இல்லையா?
தெரியாது, துட்டு வேணும்.
யாருக்கா? என்கிட்ட இல்ல, அதை போய் அங்க வாங்கிக்கோ.
யாரு தெரியாது மாமா. அண்ணி கூட மாலை போடுங்க.
வாங்கிக்கோ.
ஒரு ரூபாய் கொடு மாமா.
கூடாத கூடாத வாங்கிக்கோ.
மஞ்சாக்கு மட்டும் கொடுக்குற மாமா. நீ கொடு மாமா. எப்படி மாமா பையன்
இதழ்களைப் போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் எங்களை பெற்ற தாயே தொப்பிலி அம்மா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமம்மா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக பிள்ளைகளை பெற்றீரே அன்பு தாயே என்று பிரிந்து சென்றீரே எங்கள் தொப்புளி அம்மா. அம்மா அம்மா.
சார் பேசுமா.
வெங்கடேசன் ரேஸ்மா அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் 50 ரூபாயும், உங்களுடைய நாடக மன்றத்தின் கோடையடி மிருதங்க சக்கரவர்த்தி ஜெயஜோதி அவர்களை பாராட்டி ரூபாய் 50 வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்திரும் அம்மா. எல்லாரும் தயவு செய்து கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்து பாருங்க. கதையே இதுக்கு மேல வர காட்சியில தான் ரொம்ப உருக்கமா இருக்கும். கொஞ்சம் அமைதியா பாருங்க.
மாமா மாமா மாமா
ஏய் யாரி மாமா?
புள்ள கொடு மாமா. நீ தான் யார் நீ?
பலார் பலார் உங்க யார் நீ? இந்த காட்டுல ஏன் வந்த?
நீ காட்டுல ஏன் வந்த?
ஆனா என்ன போராட்டமா போச்சு? யாரா ராஜா நீ? அம்மா இதெல்லாம் பேப்பர் செல்லாது கூட்டு
வச்சுக்கோ வச்சுக்கோ. புள்ள என் புள்ள என் புள்ள மகனே என் செல்வமே எங்கதாண்டா இருக்க என் ராஜா?
சொல்லியா புள்ள புள்ளன்னு சொல்றத பார்த்தா இது பெற்றெடுத்த குழந்தையே யாரோ எடுத்து போயிட்டு இருக்கிறாங்க. அதே ஞாபகத்துல பைத்தியம் ஆயிட்டு இருக்குதாப்பா. ராஜா ராஜா அழாதரா ராஜா, உன் புள்ளி யாருன்னா எடுத்து போட்டாங்களா? புள்ளி எடுத்து போட்டாங்கன்னு கவலைப்படாத.
உன் புள்ள ஏத்த மாட்டாங்களா?
என் புள்ளி எடுத்து போலமா, இன்னும் எனக்கு குழந்தையே பிறக்கல. கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது.
அப்ப புள்ள கூட
ஏய் எனக்கா புள்ள இருந்தா வேதனை பட்டுக்கிறேன், சும்மா புள்ள விடு புள்ள விடுன்னு.
அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலாமா?
யாரு
நீ நான் அந்த வீட்டுல
பலான்னு கொடுப்பா? யார் என் கம்ப்ளைண்ட் பண்ண? நான் உனக்கு ஏய் நான் அப்பா, உனக்கு அப்பா.
உங்க வருமானுங்கிறாங்க யாரும். ஐயோ ஐயோ அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலாம்.
ஐயோ அப்பா பொண்ணு ஆடக்கூடாது கம்பெனி இல்லையே.
இல்ல அப்படிதான் ஆடுறாங்க.
கடவுளே கடவுளே, உலகத்துல பிள்ளை இல்லாம மலடியா கூட இருக்கலாம், ஆனா பெத்தும் குழந்தை இல்லாத மலடியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது என்ன கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ராஜா, உன்னை பார்த்தா பந்தமாக்குது. உன் பிள்ளை எங்க இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன். என் வீட்டுக்கு வரியா?
என் வீட்டுக்கு வரியா? உன் பிள்ளை நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன்.
வீடு எங்குதா?
என் வீடு, உன் வீடு இருக்குதா?
காந்திபாளையம்.
என் வீடு விருதூர்.
மாத்தி மாத்தி சொல்லக்கூடாது, மூக்கிலே வச்சுடுவேன்.
அச்சு போடுவேன்.
சரி சரி ராஜா, நீ எங்க போகாத, என் வீட்டுக்கு வா ராஜா.
நீ சரி.
உன்னை என் பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன். செத்தனா அம்மா வீட்டுல இருக்கிறா, தாத்தா இருக்கிறாரு.
அப்படியா?
ஆ, எந்த வண்டியா?
நீ வண்டியில உக்காந்துக்கிறியா? மாட்டு வண்டி.
வண்டி மாட்டு வண்டியா வாங்கிக்கிறா?
ஆமா, நல்லா போவோம்.
மாட்டு வண்டி கடாமுடான்னு போகுமே. அப்படியா?
ஆ, பின்னாடி உக்காந்துக்கிறியா?
ஆ, பொறுமையா பொறுமையா போனோம்.
பிடிச்சிக்கோ.
ஆ, 10 வருஷமா குழந்தை இல்லை, என்ன நீ?